அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைய தினம் திதி வார நட்சத்திரத்தை அனுசரித்து இன்றைய தினம் த்வி புஷ்கர யோகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த யோகங்கள் அதாவது வருடத்திற்கு கிட்டத்தட்ட மாதத்திற்கு ஒன்று அப்படியே கூட ஏற்படும். அதாவது த்ரி புஷ்கர யோகம், திவி புஷ்கர யோகம் அந்த மாதிரி. அந்த விதத்தில் இன்றைய தினம் சனிக்கிழமை, ரோஹிணி நட்சத்திரம், சப்தமி திதி, இந்த மூன்றும் சேர்ந்தால் அந்த ஒரு கலப்பு அப்படின்றது த்வி புஷ்கர யோகமாக உருவாகும். இந்த மாதிரி நிறைய காம்பினேஷன்ஸு உண்டு. இனி வருகின்ற நாட்களில் அந்த மாதிரி வீடியோக்களையும் நம்முடைய சேனலில் பார்க்கலாம். இது வந்து இந்த யோகம் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா, இன்றைய தினம் நாம் ஏதாவது நல்ல செயல் செய்தால் அது வந்து இரண்டு முறை மறுபடியும் மறுபடியும் நமக்கு நடக்கும். இப்போ வந்து நாம் தங்கம் வாங்கினோம் அப்படின்னா மறுபடியும் தங்கம் வாங்குகின்ற யோகம் நமக்கு ஏற்படும். அல்லது விலை உயர்ந்த வெள்ளி பொருட்கள், வைர நகைகள், பிளாட்டினம், ஆடை, இந்த மாதிரியான பொருட்களை வந்து நாம் வாங்கும்போது இந்த யோகமாகப்பட்டது மறுபடியும் மறுபடியும் அந்த பொருட்களை நாம் வாங்குவதற்கு உண்டான சூழ்நிலையை இந்த யோகங்கள் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ வந்து பிளாட் வாங்கிறது, அதாவது வீட்டுக்கு வந்து நம்ம வீடு கட்டுறதுக்கு பிளாட் வாங்குகிறோம், அது வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, அந்த மாதிரி செய்தோம் அப்படின்னா மறுபடியும் பிளாட் வாங்குகின்ற யோகமும் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்கின்ற அந்த யோகமும் நமக்கு ஏற்படும். அதனால் வந்து இன்றைய தினம் முடிந்த அளவு வந்து நாம் இதெல்லாம் செய்யலாம். அது எந்த நேரம் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் பதினாறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை நான்கு மணி ஐந்து நிமிடத்தில் இருந்து இரவு ஒன்பது மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை நமக்கு வந்து இந்த நேரம் அப்படின்றது இருக்குது. இந்த நேரத்தில் ஐந்து மணி நேரம், அதாவது கிட்டத்தட்ட ஐந்தரை மணி நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் வந்து நாங்கள் போய் ஒரு மூக்குத்தி வாங்குறோம்மா, ஒரு வெள்ளி குங்குமச்சிமிழ் வாங்குகிறோம் அப்படின்னு நீங்கள் உங்களால் என்ன முடியுமோ அதை இன்றைய தினம் வாங்குங்க. வாங்கணும் அப்படின்னு கட்டாயமாக சொல்லலை. இந்த திதிவார நட்சத்திரத்தை அனுசரித்து நாம் நல்ல செயல் செய்யும்போது அது மறுபடியும் மறுபடியும் வந்து நாம் செய்வதற்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். சிலர் வந்து சீட்டு போட்டு பணத்தை எடுத்து வச்சுருப்பாங்க. ஒரு சகோதரியே கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க, கையில் காசு இருக்குது, என்றைய தினம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்டவர்கள் இந்த நேரத்தில் வாங்கலாம். அதாவது இந்த குறிப்பிட்ட நேரத்தில் தான் வாங்கணும். ஏன்னா நாள் முழுவதும் அந்த நட்சத்திரம் இருந்தாலும் அந்த அதாவது நாள், நட்சத்திர, வார, யோக கரணங்களை அனுசரித்து இந்த நேரத்தை வந்து குறித்து நமக்கு சொல்லுவாங்க. அதனால் அந்த நேரத்தில் வாங்கும்போது தான் நமக்கு அந்த யோகம் என்பது ஏற்படும். அதனால் இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வாங்குங்க. முடியல அப்படின்னா ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து மகாலட்சுமி தாயாருக்கு வந்து வையுங்க. மஞ்சள் பொடி வாங்கிட்டு வாங்க, உப்பு வாங்கிட்டு வாங்க. இந்த மாதிரி மங்கள பொருட்களை வாங்கினாலும் மறுபடியும் மறுபடியும் வீட்டிற்கு மங்கள பொருட்களை வாங்குகின்ற யோகம் என்பது நமக்கு ஏற்படும். தங்கம் தான் வாங்கணும், வைரம் தான் வாங்கணும், வெள்ளி தான் வாங்கணும், பிளாட்டினம் தான் வாங்கணும் அப்படின்னு கிடையாது. நிறைய பணத்தை சேர்த்து வச்சிருக்கிறேன், நான் வந்து என்றைய தினம் வாங்கலாம் அப்படின்னு எதிர்பார்ப்பவர்களுக்கு இந்த நாளும் நேரமும் வந்து சரி. இது வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து வாங்குகின்ற யோகத்தை வந்து ஏற்படுத்தும். இல்லாதவர்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அம்பாளுக்கு ஒரு ரவிக்கை துணியாவது வாங்கிட்டு வந்து நாம் இந்த நேரத்தில் அம்பாளுக்கு கோவிலில் தரலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்முடைய சந்தோஷங்களை வந்து பெருக்கிக் கொண்டே போகலாமே தவிர ஒரே நேரத்தில் பெருசாக வாங்கணும், வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து கவலைப்படுவது இதெல்லாம் வந்து தவறான விஷயங்கள். மனதை இன்றைய தினம் சந்தோஷமாக வைத்து கொண்டாலே மறுபடியும் மறுபடியும் நாம் சந்தோஷமாக இருக்கின்ற அந்த ஒரு வேலையை இந்த முகூர்த்தம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா மனசு நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தாலே வாழ்க்கையில் எல்லாத்தையும் நம்மால் சாதிக்க முடியும். அதனால் இன்றைய தினம் முழுவதும் மனசை வந்து சந்தோஷமாக வைத்துக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். ரோகிணி நட்சத்திரம் இருப்பதினால கிருஷ்ணருடைய ஆலயம் சென்று அவருக்கு துளசியை கொடுத்து அவரை வந்து நமஸ்காரம் செய்துவிட்டு வாங்க. ஒவ்வொரு மாதமும் சப்தமி திதி வளர்பிறையில் வரும்போது சூரிய பகவான் தன்னுடைய கிரணங்கள் வந்து தேஜஸை வந்து பெறுவாராம். இந்த மாதிரி புராணங்களை நமக்கு விரிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறையில் சப்தமி திதியில் சூரிய பகவான் தன்னுடைய கிரணங்கள், அதற்கும் உண்டான பெயர்களும் உண்டு. அந்த மாதிரி கிரணங்களால் அவர் வந்து ஜொலி ஜொலிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து நாம் நமஸ்காரம் பண்ணி கொள்ளலாம். அவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். குழந்தை பேறு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இன்றைய தினம் வந்து கிருஷ்ணர் ஆலயம் சென்று அவருக்கு துளசி மாலை, அதாவது கேசாதி பாதம் சொல்லுவாங்க. துளசி மாலைன்னா கொஞ்சமாக அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிட்டு தருவது கிடையாது. ரொம்ப பெருசாக கேசாதி பாதம், அவருடைய சிரசில் இருந்து பாதம் வரை தொங்குற மாதிரியான துளசி மாலையை கொண்டு போய் அவருக்கு கொடுத்து அவல் வெல்லத்தை நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்து சின்ன குழந்தைகளுக்கு புல்லாங்குழலை இன்றைய தினம் வாங்கி கொடுத்து பதினாறு வாரங்கள், பதினாறு அதாவது இன்றைய தினம் செஞ்சுட்டு புதன்கிழமை புதன்கிழமை இன்றைய தினம் வந்து கணக்கு வச்சுக்கோங்க. புதன்கிழமையாக, அதாவது சனிக்கிழமையாக இருந்தாலும் இன்றைய தினம் ஆரம்பம் செய்து ஒவ்வொரு புதன்கிழமையும் தொடர்ந்து செய்து வரும்போது குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டாகும். இப்படி நல்ல செயல்களை வந்து நாம் செய்யும்போது அந்த செயல்கள் மூலமாக நம்முடைய மனம் வந்து நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
நிம்மதியான மனசில் நம்ம வந்து எத்தனை யோசனைகள் வருமோ அத்தனை யோசனைகளையும் நாம் வந்து நிதானமாக இருந்து அவற்றை வந்து நாம் செயல்படுத்தினோம் அப்படின்னா அதுவே நம்முடைய வாழ்க்கையை வந்து நல்ல பெருசாக நிம்மதியாக வாழ்வதற்கு வழிகாட்டும். அதனால் எதுவும் இல்லை, நான் வாங்கலை அப்படின்னு யாருமே கவலைப்படாதீங்க. கோவிலுக்கு போங்க, ரெண்டு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு சிவாலயம் சென்று ஈஸ்வரரையோ அல்லது பெருமாளையோ அல்லது கிருஷ்ணரையோ அல்லது அம்பாளையோ வழிபாடு செய்துவிட்டு வாங்க. இப்படியாக இன்றைய தினம் நாம் செய்வதின் மூலமாக அந்த யோகங்கள் மறுபடியும் மறுபடியும் நமக்கு உண்டாகும். பணம் இருக்கக்கூடியவர்கள் தங்கத்தை வாங்குங்க. தங்கத்தை வந்து அதாவது சிலர் வந்து என்கிட்ட எதுவுமே தங்கமே இல்லை அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் காசு இருந்ததுன்னா சின்னதாக தங்கம் வாங்குங்க. மறுபடியும் மறுபடியும் நீங்கள் வந்து தங்கம் வாங்குகின்ற யோகத்தை இந்த நேரம் இந்த முகூர்த்தம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அல்லது வந்து நிறைய நானாக நான் வந்து ஒரு வெள்ளி தீபம் வாங்கணும்னு நினச்சிட்ருக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் ஒரு தீபத்தை போயிட்டு வாங்கிட்டு வாங்க. மறுபடியும் மறுபடியும் தீபம் வாங்குகின்ற யோகமோ அல்லது வெள்ளி பொருட்கள் வாங்குகின்ற யோகமோ உங்களுக்கு ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா மஞ்சள், உப்பு, மல்லிகைப்பூ இவற்றை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு நமஸ்காரம் செய்து மறுபடியும் இந்த மாதிரி நாள் நட்சத்திரம் வரும்போது நான் வாங்குகின்ற யோகத்தை நீங்கள் தான் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம், கிராம தெய்வம், உங்களுடைய முன்னோர்கள் இவர்களை வந்து வேண்டிக்கோங்க. அவங்களும் இந்த முகூர்த்தமும் சேர்ந்து உங்களுக்கு நல்லதை ஏற்படுத்தும். எது செய்தாலும் இந்த நேரத்தில் செய்யும்போது சிறப்பான பலன்கள் என்பது கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.